உங்க விருப்பப்படி லைஃப் பார்ட்னர் கிடைக்கணும்னா கீழ இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. உடனடியா ஃப்ரீயா ரெஜிஸ்டர் பண்ணுங்க.
Tamil சினிமாவில் ஒரு முன்னணி ஆக்டராக இருக்கிறவர் தான் நம்ம thala ajith அவர்கள். ஸோ அவருடைய திரைப்படங்கள்லையும் சரி, அவருடைய இயல்பு வாழ்க்கையிலையும் சரி, எப்பயுமே அவருக்கும் அரசியலுக்கும் எட்டாவது பொருத்தம் அப்படின்ற மாதிரி தான் இருப்பார். ஸோ திரைப்படங்களோட கூட பார்த்தீங்கன்னா அரசியலுக்கு வரக்கூடிய மாதிரியான டயலாக்லாம் எதுவுமே பேச மாட்டார். ஸோ அவர் உண்டு அவர் வேலை உண்டு அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா மக்களை என்டர்டைன் பண்ணுறதுக்காக நடிச்சிட்டு மட்டுமே இருப்பார் நம்ம thala ajith அவர்கள். அரசியலை துளியும் நாட்டம் காட்டாதவர் தான் நம்ம thala ajith அவர்கள் அப்படின்றது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு நியூஸ் தாங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அஜித்துக்கும் அரசியலுக்கும் முடிச்சு போகிற மாதிரியான ஒரு சம்பவம் பார்த்தீங்கன்னா நடந்திருக்கு. அது என்ன அப்படின்னு கேட்குறீங்களா? ஸோ நேற்று பார்த்தீங்கன்னா திருப்பூரில் பார்த்தீங்கன்னா எல்லா கட்சியிலிருந்து பாஜகவில் சேர்றதுக்கான விழா நேற்று நடந்திருக்கு. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா தமிழிசையும் கலந்துட்டு இருந்திருக்காங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா பாஜகவில் திருப்பூர்லேருந்து 100க்கும் மேற்பட்ட Ajith ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா பாஜகவில் சேர்ந்திருக்காங்க. ஸோ இது குறித்து அவங்க என்ன பேசியிருக்காங்க அப்படின்னா, Ajith எப்படி திரைத்துறையில் எல்லாத்துக்கும் நல்லது பண்ணிட்டு இருக்காரோ அதே மாதிரி Ajith ஃபேன்ஸும் பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் நல்லது பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ Ajith ஃபேன்ஸ் எல்லாருமே சேர்ந்து பாஜகவை தமிழ்நாட்டில் கண்டிப்பாக மலரச் செய்வாங்க அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா அவங்க பேட்டி கொடுத்துருக்காங்க. ஸோ சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் பார்த்தீங்கன்னா பாஜகவில் இணைவார் அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருந்துச்சு. ஸோ இப்போ சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தும் பார்த்தீங்கன்னா பாஜகவுக்கு பிடி கொடுக்காம நழுவிட்டு இருக்காரு அப்படின்றதுனால Ajith ஃபேன்ஸாக டார்கெட் பண்ணியிருக்காங்க பாஜக அப்படின்றது இதன் மூலமாக தெரியுதுங்க. ஸோ இதனால கோவம் அடைஞ்ச நம்ம thala ajith அவர்கள் பார்த்தீங்கன்னா அஃபிஷியலாக ஒரு நோட்டீஸை அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு. ஸோ அந்த நோட்டீஸில் அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இது குறித்து பார்த்தீங்கன்னா thala ajith அவர்கள் பார்த்தீங்கன்னா அஃபிஷியலாக ஒரு ப்ரெஸ் ரிலீஸ் ஒன்று ரிலீஸ் பண்ணியிருக்காரு. ஸோ இதில் thala ajith அவர்கள் தெளிவாக என்ன குறிப்பிட்டிருக்காரு அப்படின்னா, அவருக்கு அரசியலுக்கு வரக்கூடிய இன்ட்ரெஸ்ட்டோ எந்த ஒரு ஐடியாவும் பிளானும் கிடையாது. ஸோ டேரக்டாகவோ இன்டெரக்டாகவோ பார்த்தீங்கன்னா Thala Ajithுடைய பேரையோ புகைப்படங்களையோ அரசியலுக்கு பயன்படுத்தக்கூடாது அப்படின்றத பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஸ்ட்ரிக்டாக சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அவருடைய புகைப்படங்கள் மட்டும் யூஸ் பண்ணுறது மட்டும் இல்லாமல் Ajith ஃபேன்ஸ் நேமையும் யூஸ் பண்ணக்கூடாது. Ajith ஃபேன்ஸ் அந்த மாதிரி பண்ணுறாங்க, Ajith ஃபேன்ஸ் பாலிடிக்ஸுக்கு வந்திருக்காங்க அப்படின்ற மாதிரி தன்னுடைய ஃபேன்ஸையும் சரி அவரையும் சரி சீண்டக்கூடாது அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா அஃபிஷியலாக ஒரு ப்ரெஸ் ரிலீஸை thala ajith அவர்கள் விட்டு இந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவு கொடுத்துருக்காரு அப்படின்னு தாங்க சொல்லணும். இதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே மறக்காம கமெண்ட் பாக்ஸில் எங்களோட ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற சினிமா செய்திகளுக்கு எங்கள் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப்.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி Top News சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
சரியான நபரை உங்கள் வாழ்க்கை துணையாக தேர்ந்தெடுக்க தமிழகத்தின் No.1 சேவை மையத்தை அணுகவும். FREE REGISTRATION. ஒவ்வொரு கம்யூனிட்டிலையும் பல ஆயிரக்கணக்கான சாய்ஸஸ். உங்களுடைய ஜோடி பொருத்தமும் ஜாதக பொருத்தமும் துல்லியமாக பார்க்கலாம். உங்க விருப்பப்படி லைஃப் பார்ட்னர் கிடைக்கணும்னா கீழ இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. உடனடியா ஃப்ரீயா ரெஜிஸ்டர் பண்ணுங்க.